ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ, நேற்று வந்துட்டு நான் ஒரு ஓவுலேஷன் கிட்ட பற்றி நான் பேசியிருப்பேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு கழிச்சற்காயை பற்றி நான் பேசியிருப்பேன். கழிச்சற்காய் வந்துட்டு எப்படி சாப்பிடணும் அப்படின்றத பற்றி சொல்லியிருப்பேன். இப்போ
கழிச்சற்காய் கூட என்னென்ன சேர்த்து நாம் வந்துட்டு சாப்பிட்ணுன்றதை பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள்.
அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Sakthi Ranji YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து கழிச்சற்காய் ஒரு தனியாக ஒரு இதில் எடுத்தேன். ஒரு கழிச்சற்காய்க்கு 5 மிளகு. இப்போ நம்ம வாங்க எப்படி உடைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி உரல் இருக்கும். நம்ம இஞ்சி பூண்டு நசுக்கிறதுக்காக வச்சுருப்போம். அந்த உரலில் ஃபஸ்ட்டு இதை நம்ம வந்து உடச்சி எடுத்துப்போம். இதுக்குள்ளே வந்துட்டு ஒரு விதை இருக்கும். நம்ம இப்போ வந்து அந்த விதையை தான் எடுத்துக்க போகிறோம். பாருங்க, இந்த விதையை மட்டும் எடுத்துப்போம்.
இந்த கழற்சிக்காய் நம்ம சாப்பிட்றதுனால நம்ம கர்ப்பப்பையில் இருக்கிற நீர்க்கட்டி பிரச்சனை, PCOD பிரச்சனை, பிசிஓஸ் எந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம கர்ப்பப்பையில் இருக்கிற பிரச்சனை கண்டிப்பாக சரியாயிடுங்க. நீங்கள் அந்த கழற்சிக்காயை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். 48 நாட்கள் கண்டிப்பாக ஒரு நாள் தவறாமல் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
நான் வந்துட்டு 20 கழிச்சற்காய் எடுத்திருக்கேன். இது எல்லாமே நான் உடச்சிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். எல்லாத்தையும் நான் உடச்சி எடுத்துக்கினேன். ஒரு கழிச்சற்காய்க்கு 5 மிளகு ரேஷியோவில் நான் வந்துட்டு 120 எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம இது மிக்சியில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துப்போம். மிக்சி இப்போ நம்ம அரைச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். அரைச்சிக்கினாச்சு பாருங்கள், இதுமாரி பவுட்ரு மாதிரி அரைச்சிக்குவோம். நான் இப்போ எப்படி சாப்பிடணும்னு சொல்லி காமிக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சம் தேவையான அளவுக்கு மட்டும் இப்போ ஒரு வேளைக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும் கொஞ்சமாக எடுத்துப்போம். இது கூட வந்து கடையிலலாம் வாங்கலை, வீட்டிலே அழிச்சது இது. அந்த தேன் தான் இப்போ நான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் சேர்த்ததுக்கு அப்புறம் காமிக்கிறேன். இப்போ நம்ம தேன் சேர்த்துப்போம்.
தேன் சேர்த்து இப்போ நல்லா கலந்துப்போம். இங்கே பாருங்கள், தேன் கலந்து நல்லா இது மாதிரி கலந்து எடுத்துப்போம். இந்த மாதிரி நம்ம வந்துட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கணும் தேன் கலந்து. இப்போ நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி நம்ம அரைச்சி இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். ஸ்டோர் பண்ணி வச்சு 48 நாட்கள் நம்ம டெய்லியும் ஒரு நாள் தவறாத சாப்பிட்டுட்டு வரணும். ஒரு நாள் நீங்கள் மறந்துட்டு ஒரு நாள் நீங்கள் சாப்பிட்னாலும் மறுபடியும் நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து 48 நாள் தான் சாப்பிட்டுட்டு வரணும். நீங்கள் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் உங்களுக்கு பீரியட்ஸ் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. நானும் இதை ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். நம்ம வந்துட்டு லைட்டாக அந்த உருண்டை உருண்டிட்டு அப்படியே வாயில் போட்டு தண்ணி முழுங்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒன்றுமே தெரியாது உங்களுக்கு. அப்புறம் வந்துட்டு இது வெறும் வயிற்றுல தான் சாப்பிட்ணும். கண்டிப்பாக நீங்கள் காலையில் தூங்கி எழுந்த உடனே ஒரு தைராய்டு மாத்திரை சாப்பிடுவாங்க பாருங்கள் ஒரு சிலவங்க தூங்கி எழுந்த உடனே, அந்த மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு காலையில் தூங்கி எழுந்த உடனே நம்ம இந்த அரைச்சி வச்ச பவுடரை வந்துட்டு லைட்டாக தேன் கலந்து அப்படியே ஒரு உருண்டை பிடிச்சி தண்ணி குடிச்சு முழுங்கிடுங்க. கண்டிப்பாக இதை 48 நாட்கள் நீங்கள் வந்துட்டு இது வந்து செய்யணும். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை பற்றி வேறு எதனா டவுட் இருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye bye.